Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார் ரிலேட்டடாக எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம். அது எல்லாமே பயனுள்ள வீடியோஸ். காரை எப்படி கேர் பண்ணுறதுலேருந்து காரை நம்ம வந்துட்டு எந்த இடத்துல பார்க் பண்ணணும், எப்படி பார்க் பண்ணணும் அப்படின்ற வரைக்கும் எல்லா விஷயத்தையும் அக்குவேர் அணிவராக நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு வரோம். அதே போல் கார் ஏர் ஃபில்டருக்கான சென்சாரை பற்றியும் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பொருளெல்லாம் போச்சுன்னா நம்ம அதிகமான காசு கொடுத்து வாங்கணும், அதனால என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் அது பெருசாக வியூஸ் போகல. சரி பரவாயில்ல விடுங்க, தேவைன்றவங்க அதை பார்த்துப்பாங்க. 60 பேர் மேலே பார்த்துருக்காங்க, அதுவே ஒரு நல்ல விஷயம் தான். அண்ட் அதே போல் வந்து ஏசியும் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஏசின்றது நம்ம பொதுவாக சொல்லிடுவோம், ஏசி அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். ஆனால் அந்த ஏசி கூட வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏசி ஏன் அதிக செலவு வைக்குது, அதை எப்படி நம்ம முறையாக பாதுகாத்தா எப்படி நமக்கு வந்து கம்மியான செலவு, முதல் கம்மியான செலவுலேயே நம்ம அதை எப்படி சரியாக பார்த்துக்க முடியும், அதிக செலவு வராமல் வைக்கிறதுக்கு அப்படின்றத பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதெல்லாம் போய் பார்க்கலாம் பாருங்க. இனி தொடர்ந்து இந்த வீடியோ வியூஸ் போனால் போட்டு இதெல்லாம் வந்து தீரும். ஏன்னா இதெல்லாம் முக்கியமான ஒன்று. சரி ஓகே, இன்ட்ரோ கொடுத்துட்டாங்களா? அப்பா இதுதான் நிம்மதி. ஸோ கார் எனக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு லவ்வுக்குரிய விஷயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஸோ அடிக்கடி என் காரை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். வேலையில இருந்து வரக்குள்ள பார்ப்பேன், வெளியில இங்கே கடைக்கு போகக்குள்ள பார்ப்பேன், இல்லை சும்மா போர் அடிச்சுன்னா கூட போய் காரை சும்மா பார்த்துட்டு வந்துடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். இப்படி நான் லவ்வோடு பார்க்கக்கூடிய காருக்கு அதை கேர் பண்றதுக்காக சில விஷயங்கள் அப்படின்றது பயன்படுத்துறேன். என் மீனுக்கு எப்படி ஃபுட்டு வாங்கி போறேனோ அதுவும் சரியான ஃபுட்டு வாங்கி போறனோ அதே போலதான் என் காருக்கு பாதுகாக்கிறதுக்கு, நல்லா பெயிண்ட் போகாம இருக்கிறதுக்கும், டேஷ்போர்டை பாதுகாக்கிறதுக்கும், இந்த மாதிரி வந்துட்டு என்னுடைய கார் ஏர் பிடிக்கிறதுக்கு, எக்ஸ்ட்ரா வந்துட்டு பிசிக்கலாக ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அதை சமாளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக நான் எல்லா கேஜெட்டையும் வாங்கியிருக்கேன். நிறைய கேஜெட் வாங்கியிருக்கேன். அதில் நிறையா வந்துட்டு யூஸே இல்லாமல் வெத்து வேட்டு சும்மா விளம்பரத்துக்கு மட்டும் போயிடுச்சு. ஆனால் நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாசமா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பொருள், ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பொருளை மட்டும் நான் தனியாக தேர்ந்தெடுத்து அதனுடைய லிங்க்கை கீழே கொடுத்துருக்கிறேன். அது கண்டிப்பாக கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு தேவைப்படும். உங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் அந்த பொருளெல்லாம் வாங்கல அப்படின்னா எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான், கம்மியான ரேட்டு தான். ஸோ அதனால கீழே லிங்க் இருக்கு, உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. கார் கேஜெட் எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ கேஜெட்னா நீங்கள் வந்துட்டு ஆக்சசரிஸ் எடுத்துக்காதீங்க. கார் இன்டீரியரில் பர்ஃப்யூம்ல இருந்து டேஷ்போர்டு பாலிஷ் பண்ணுறது, டேஷ்போர்டு ப்ரொடெக்ஷன், ஸோ சீட்டை வந்துட்டு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கேர் அப்படின்றதுக்கான எல்லா லிங்க்கும் கீழே இருக்குது. சரி ஓகே, ரொம்ப லென்த்தாக பேசிட்டோம்னு நினைக்கிறேன். வீடியோக்குள்ள போகலாம். கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரி யாருன்னு கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, எலி, காக்கா, இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு எதிரி. காக்காவாவது போடுறது அப்ப தொடச்சிட்டா போயிடும். ஆனா அதையும் காய விட்டீங்கன்னா வெள்ளை ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டா ஆயிடும். ஸோ அதனால அதையும் நம்ம கேர் பண்ணிக்கணும். ஆனா இந்த எலி அப்படின்றது பல ஆயிரங்கள் பல லட்சங்கள் செலவு அப்படின்றத வச்சிருது. ஒரு எலி என்ன பண்ணிருக்கா, போய் ஏசி ஃபில்டரை கடிச்சிருக்குது. ஏசியோட அந்த இதோ கடிச்சிருக்கு, அந்த பைப் லைனை வந்து கடிச்சிருச்சு. அப்படியே போயிட்டு அந்த இதுக்கு வர்ற பைப், அந்த ஏர் ஃபில்டருக்கு வர்ற பைப்பையும் கடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சும்மா இருந்ததான்னு கேட்டீங்கன்னா அதனுடைய உயிர், காரனுடைய உயிர், அதாவது வந்துட்டு மதர் போர்டை போய் கடிச்சு வச்சிருக்குது. மதர் போர்டில் அந்த சைட்ல வந்துட்டு இந்த ஒயர்லாம் கடிச்சு வச்சிருக்கு. ஸ்டார்ட் பண்ணும் பொழுது டோட்டல் சிங்கிள் ஃபயர் சோலி முடிஞ்சிச்சு. அதே போல ஒரு கார் ரன்னிங்ல இருக்கக்கூடிய புது காரே ஃபயர் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த ஒயர் டச் ஆகிறது, இதனால ஃபயர் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ கார் தான், எலி தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய ஒரு மோசமான ஆளு, அவன்கிட்ட தான் நம்ம காரை பாதுகாக்கணும். சரி, ஓகே. இப்போ நம்ம ஒரு காரை வந்துட்டு எப்படி எலிக்கிட்ட இருந்து பாதுகாக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். காரு, வீடு, பைக்கு இதெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது ஒரு பைக் இருக்கு. அந்த பைக்கில் எங்கெங்க என்னென்ன இருக்குன்றத நீங்க இப்படி நின்று இப்படியே பாத்திர முடியும், இப்படியே பாத்திர முடியும், என்னென்ன இருக்கு பின்னாடியா அப்படின்னு பாத்திர முடியும். அதுவே உங்க கார்ல பார்க்க முடியுமா? உங்க வீட்டுல பார்க்க முடியுமா? வீட்டு எதுக்கு ஒப்பிட்டேன்னா, ஸோ வீட்டில் தானே நம்ம இருக்கிறோம், அதனால அது போலதான் காரும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வரேன் நான். வீட்டில் நம்மளால பாத்துட முடியுமா? முடியாது. வீட்டில் வந்து அடியில வந்துட்டு எலி ஓட்டை போட்டு போயிடுச்சுன்னா ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, மண்ணை தள்ளி மூடிட்டா அது அடுத்த பக்கம் ஓட்டையில வெளில போயிடும், அது வேற விஷயம். பட் காருக்குள்ள அப்படின்றது வேற. வீட்டுக்குள்ளேயே எங்கேயாவது ஒரு மூலையில எலி செத்து கிடந்ததுன்னா எப்படி இருக்கும்? இந்த ஸ்மெல்லு தாங்க முடியாது. இதனால சில நோய்கள் அப்படின்றதெல்லாம் வரும் இல்லைங்களா? அதே போல கார்ல செத்து கிடந்ததுன்னா நம்ம வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு உள்ள வந்துட்டு எலி போயிருக்குது, நம்ம ஸ்டார்ட் பண்றோம், எதையும் கடிக்கல, அது என்ன ஆகுதுன்னா அந்த பெல்ட் கரெக்டாக அந்த எக்ஸாஸ்ட் ஃபேன், அந்த ஃபேனுக்கிட்ட போய் நிற்கிது, ரேடியேட்டர் ஃபேனுக்கிட்ட போய் நிற்கிது, டப்புன்னு அடிச்சிச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. நமக்கு தெரியாது உள்ள என்ன நடந்ததுன்னு தெரியாது. இன்ஜின் சத்தத்துல நமக்கு ஒன்றும் கேட்காது. அதனால ஐயோ அம்மானு கத்த போது உள்ளேயே செத்து கிடக்கும், நாரிட்டு கிடக்கும். இந்த ஒரு நாத்தத்தை மோப்ப பிடிச்சி சில வேற வந்து கெட்ட விலங்குகள் வரும், புழு வரும், இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அருவருக்கத்தக்க விஷயங்கள் அப்படின்றத உள்ள நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நடந்தும் இருக்குது. ஓகே, அதாவது இப்போ இந்த மாதிரி நோயிலேயும் அது வச்சிருது. நமக்கு என்னதான் செலவு அப்படின்றது வண்டியில போனாலும் வண்டி ஃபயர் ஆகுற அளவுக்குங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒயரை கடிச்சு அங்கங்க கடிச்சு விட்டோம் வண்டி ஃபயர் ஆகிற அளவுக்கு செலவு வச்சிரும். அப்போ இந்த மாதிரி செலவுகள் அப்படின்னு நமக்கு வச்சிரும். நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோம் அது என்ன காசு தானே, ஒரு 1000 2000 போகும், ஸ்டார்ட் பண்ணாம நம்ம பாத்துக்கலாம், நம்ம எப்படி நிறுத்த மாட்டோம், இதுல எதுக்கு இதெல்லாம் எக்ஸ்ட்ரா கேர் பண்ணிக்கிட்டு அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். கண்டிப்பா அதெல்லாம் கேர் பண்ணி தாங்கணும். சரி, ஓகே, இதனால என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்றத சொல்லிட்டேன். இவனை எப்படி நம்ம காருக்கிட்டே அண்டை விடாம பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம், நீங்க சாப்பிட்டதெல்லாம் வண்டிக்குள்ளேயே வைக்காதீங்க. சும்மா அங்கங்க மிச்சரு இல்லை கீழே சிந்தினதை வந்து துடைக்காம இருக்கிறது, ஏதாவது வந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு உள்ள கவரை உள்ள வந்து அங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. இதுல வேற காருக்குள்ள டஸ்ட்பின் வேற வந்துருச்சு, என்ன கொடுமை அதெல்லாம். அதுக்குள்ள போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. ஒரு 10 நாளைக்கு வரைக்கும் அதை எடுத்துட்டு போய் வெளியில கொட்டுறாங்க, இல்ல வெளியில எப்பயாவது எடுக்கக்குள்ள அதை கொட்டிடுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா காரை வந்துட்டு நம்ம இப்படிலாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு வீடு மாதிரி. அப்ப அந்த வீட்டை எப்படி சுத்தமா வச்சுக்கிறோமோ அதே மாதிரி காரையும் சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா இருக்கிற இடத்துல எலிகள் வராது. சுத்தமா தொடச்சிட்டு நீங்க வந்துட்டு நல்ல ஒரு வாசனை நிறைந்த ஏதாவது வந்துட்டு விஷயங்கள் கோலின் இருக்கா இல்லை அதுக்குன்னு வாசனை பர்ஃப்யூம் இருக்கும், அந்த மாதிரி அடிச்சு விட்டு வந்தீங்கன்னா அந்த ஒரு வாசனை நமக்கு தான் பிடிக்கும். எலிக்கு அது பயங்கர இரிட்டேட் பண்ணும், என்ன கருமண்டா இது அப்படின்ற மாதிரி அது யோசிக்கும். அதனுடைய வாசனை அப்படிதான் இருக்கும். சரி, ஓகே. இப்போ நம்ம ஃப்ளோரை நல்லா தொடச்சி க்ளீன் பண்ணிடுறோம். உள்ள எந்த தேவையில்லாத திங்ஸ் சாப்பிட்ற ஐட்டம் அப்படின்றது வைக்கக்கூடாது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இது ஓகே, இதை நம்ம பார்த்துக்கணும். அதே போலதான் பின்னாடி ஸோ வந்துட்டு உங்களுக்கு பேக் சைடும் எல்லா இடத்துலையுமே காரில் இந்த மாதிரி திங்கிற ஐட்டம் இருக்கக்கூடாது. அதை நீங்கள் வந்துட்டு ஓகே பார்த்துக்கோங்க. அடுத்தது இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, காரை ரொம்ப நாளைக்கு ஒரே இடத்துல பார்க் பண்ணுறது. நான் எத்தனை நாளைக்கு ஒரே இடத்துல காரை பார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, குறைஞ்சது நீங்க உங்க காரை எப்படி மெயின்டைன் பண்றீங்கன்றதை பொறுத்து தான். நீங்க உள்ள குப்பையெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க ஒரு 2 நாள் வந்துட்டு சாப்பாடு இதெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு 2 நாள் ஒரு நாள் எடுத்துட்டீங்கன்னா அது உள்ள வந்துடும், அந்த வாசனைக்கு வந்துடும். நீங்க சுத்தமா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, காருக்குள்ள இன்டீரியர் எல்லாமே சுத்தமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு ஒரு வாரம் இந்த மாதிரி வந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வாரம், 10 நாள், 15 நாள் இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். அது இன்னும் நீங்க பாதுகாக்கிறத பொறுத்து இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகிட்டே போயிட்டு இருக்கும். அந்த இடத்த பொறுத்து மாறும். சீக்கிரமா என்ன உடனே வந்துடும்னா இந்த மாதிரி சாப்பாடு கீப்பாடு வச்சா அந்த வாசனைக்கு வந்துடும். அப்படி இல்லைன்ற பட்சத்துல அது கொஞ்சம் லேட்டாக கூட வரும். இப்படிதான். சரி, ஓகே. அடுத்தது நம்ம வந்துட்டு உள்ள அதாவது இன்ஜின்குள்ள வந்துடணும். ஏன்னா இன்ஜின்குள்ள தான் முக்கியமான விஷயம். சிலர்லாம் ரேட் ஸ்ப்ரே அடிக்கிறாங்க. ஓகே, அதை அடிச்சுக்கலாம். பட் நான் அதை வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்க. ஏன்னா அந்த ரேட் ஸ்ப்ரே அப்படின்றது சம்திங் எப்படி வேணா அது நமக்கு, ஏன்னா ஏசி அங்கிறத காற்று அழுத்து கொடுக்குது, இதெல்லாம் நமக்கு ஏதாவது வந்துட்டு பாதிப்பு கூட ஏற்படலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு ஏசியை காற்று மட்டும் தூசம் மட்டும் தான் ஃபில்டர் பண்ணோம். அதுல இருந்து வரக்கூடிய வாசனை அப்படியே தான் வரும். அதுல இருந்து வாசனை அப்படியே தான் வந்துடும். அதனால வந்துட்டு அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன். நான் வந்துட்டு முழுக்க அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுப்பேன், டஸ்ட் இல்லாமல். இப்போ அந்த ப்ளோயர் வாங்கியிருக்கேன் பாருங்க, எங்க இருக்கு இது. இதை பத்தி நான் ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருக்கேன். இதனுடைய லிங்க்கும் கீழே தான் இருக்கும் பாருங்க. பரப்பாப்புல தெறிக்க விடுவாப்புல இவரு. ஸோ இதை வச்சு ஃபுல்லாக டஸ்ட் எல்லாம் ஒன்று விடாம அடிச்சு சுத்தமாக எடுத்துருவோம் நான். இதனால டஸ்ட் அந்த இடத்துல வராது. டஸ்ட் வந்தாதான் சில தண்ணி போடுறதுனா அது ஒரு ஸ்மெல் மாதிரி அந்த மலையில போகல அதெல்லாம் வந்துட்டு இதுவாகும். அதனால டஸ்ட் கிஸ்ட் எதுவும் இல்லாமல் எடுத்துருவோம் நான். இது எனக்கு வந்துட்டு அதுக்குள்ள எலி அண்டாம பார்த்துக்குவோம். அண்டு சர்வீஸ் விடும்போது மட்டும் வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க வந்து பாலிஷ் பண்றதுக்கான ஸ்ப்ரே அப்படின்றத அடிச்சு ஃபுல்லா பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க உள்ள. அதனால வருஷத்துக்கு ஒருக்கா வந்துட்டு எனக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரெண்டாவது சர்வீஸ் பண்ணும்பொழுது 10,000 கிலோமீட்டர் ரீச் ஆகி சர்வீஸ் பண்ணும்பொழுது நான் அந்த ஸ்ப்ரே அடிச்சேன், இப்போ நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி உள்ள நான் பாதுகாத்துப்பேன். அடியில் எங்கேயாவது அடிக்கடி ஓப்பன் பண்ணி பார்ப்பேன், எங்கேயாவது எலிப்புழுக்கு ஏதாவது இருக்கா, அந்த பேனட் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எலிப்புழுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்றதெல்லாம் பார்ப்பேன். ஸோ ஒரு சின்ன ஒரு எலிப்புழுக்கு அதில் இருந்தாலும் தயவு செஞ்சு உடனே அதை வந்து காற்று இந்த மாதிரி காற்று ப்ளோயரை வச்சு, ஏன்னா இதுதான் உள்ள போகும், தண்ணியில அடிச்சு விட்றாதீங்க, அதுல நிறைய சென்சார்லாம் இருக்கும். தண்ணி அடிக்காம சும்மா வந்துட்டு இந்த ப்ளோயரை வச்சு காற்றுல அடிச்சிங்கன்னா அது பறந்து போய் கீழே விழுந்துரும். அதனால அதே போல நீங்க கார் நிறுத்துற இடத்துல எலிப்புழுக்க ஏதாவது இருக்கான்னு பாத்துக்கோங்க. அப்படி இருந்ததுன்னா அதை கூட்டி நல்லா தொடச்சிட்டு, ரெண்டாவது துடைக்கிறதுன்னா பிரச்சனை இல்லை, மண்ணா இருந்ததுன்னா கூட்டிட்டு அதை கூட்டி தள்ளி விட்டுருங்க. தள்ளி விட்டு உங்க கார் 4 வீலுக்கும் பாத்தீங்கன்னா நீங்க அது பேர் என்ன, ப்ளீச்சிங் பவுடர். டயர் மேலெல்லாம் போடாதீங்க, கேவலமாக அது ஒரு மாதிரி ஆகிடும். கார் டயரை சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டாக, அதாவது வந்து சண்டா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ரவுண்டுக்கு வச்சிருங்க. அந்த ரவுண்டுக்குள்ளே தான் கார் நிற்கிற மாதிரி வந்துட்டு இருக்கணும். அந்த ரவுண்டை தாண்டி உள்ளே வரக்கூடாது. கோர்ட்டுக்கு அந்த பக்கம் நீயும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த ரவுண்டு போட்டு வச்சிருங்க 4 வீலுக்கும். பாதுகாப்பாக இருக்கணும்னா இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா பரவலாக கூட நீங்கள் தூவி விட்டுறலாம். ஏன்னா அந்த நெடிக்கு வந்துட்டு அது காருக்குள்ள வந்து வராது. சரி, இந்த பாதுகாப்பு அப்படின்றது நம்ம கீழே கம்பல்சரி பண்ணி ஆகணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது நீங்கள் வந்து இந்த புயலெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கட்டலாம். அது பெருசாக நமக்கு இம்பாக்ட் அப்படின்றது கொடுக்காது. நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்து நீங்கள் கட்டலாம், அங்கே அவைலபிளாக இருக்கும். புயலை கட்டி விட்டுறலாம், அங்கங்கே கரெக்டான இடமா பார்த்து கட்டி விட்டுருங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். அது ஒரு 10 நாளுக்கு, சாரி வந்துட்டு ஒரு 15 நாள் ஒரு மாதம் அப்படின்றது. ஒருவேளை நீங்கள் நிறுத்துகிற இடத்துல நிறைய எலித்தொலை இருக்குது அப்படின்ற பட்சத்துலனா நீங்கள் ஒரு 1 வீக்குக்கு ஒருக்க அதை மாற்றிடணும். இது கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சேஃபாக இருக்கும். அப்படியும் இல்லை இதெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, எனக்கு இதெல்லாம் வரவே கூடாது, நான் வந்துட்டு புயலையும் கட்டல, எதுக்கு எனக்கு அவ்வளோ வேலை, அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரேவும் அடிக்கல, எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா இதுக்காகவே விற்கக்கூடியது தான் அந்த ரேட், எலியை விரட்டக்கூடிய ஒரு நவீன பொருள். உண்மையாலுமே அது விரட்டுதான்னு கேட்டீங்கன்னா ஆமா விரட்டுதுன்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய சவுண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா அதுக்கு பிடிக்காது, இரிட்டேஷன் ஆகுமா. எப்படி வவ்வால் ஒரு ஒலியை எழுப்பி தனக்கு முன்னாடி என்ன ஆப்ஜெக்ட் இருக்கு நைட் டைம்ல கண்டுபிடிச்சிருது இல்லைங்களா, அதே போலதான் வந்துட்டு இதுவும் பண்ணுமா. ஸோ இது வந்துட்டு அந்த காது சத்தம்லாம் கேட்குது பார்த்தீங்களா, அந்த சத்தமாகப்பட்டது இதுக்கு வந்துட்டு இரிட்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்குமா. அதனாலேயே அந்த பக்கம் அது இருக்கவே இருக்காதான். கொஞ்ச நேரம் போய் பார்த்தோன்னா என்னடா அது கொயின்னு கேட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கார் கிட்ட நிற்காம அது ஓடிடுமா. அதனால அது வேணாலும் நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஸோ நம்ம கார் சும்மா எடுத்துட்டு போய் நிறுத்துறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஏதாவது, ஏன்னா நம்ம ரோட்டில் தானே ஓட்டுறோம், நம்ம எங்கேயாவது சாக்கடையில விடுறோம், சேத்துல விடுறோம், இல்லை ஏதாவது ஒரு பொருள்ல அசிங்கமானதில் விடுறோம், இல்லை செத்து போன ஏதாவது எலி காக்கா இந்த மாதிரி எல்லாம் விட்டுறோம். வண்டி ஏறி இறங்குன்னு நம்ம என்ன ரோட்டை தொடச்சி தொடச்சியா போயிட்டு இருக்க முடியும்? டயர்ல அது இருக்கும். அந்த டயர்ல அந்த ஸ்மெல் இல்லாமல் எப்பவுமே சரி, நீங்க வண்டியை ரொம்ப நாள் நிறுத்த போறீங்கன்னா வண்டி ஒரு வாட்டர் வாஷ் விட்டுருங்க முடிஞ்சா. அதுக்காக தான் நான் அடிக்கடி இதெல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சுதான் நான் அந்த வாட்டர் பம்பு வாட்டர் வாஷ் பண்றதுக்கான மிஷின் அப்படின்றது பேட்டரியில வாங்கியிருந்தேன். அது நான் வாங்கக்குள்ள 1500 ரூபா, இப்போ பார்த்தீங்கன்னா 1200 ரூபா தான். ஸோ அதை நீங்கள் வச்சு ரேண்டமாக ஃபுல்லாக கழுவுனால ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த டயரில் மட்டும் நீங்கள் தண்ணி ஒரே ஒரு கேன் எடுத்துட்டு போங்க. 10 லிட்டர் can எடுத்து போனீங்கன்னா அதுவே 4 வீலுக்கு அடிச்சிடலாம். தண்ணி அடித்து அதை சுத்தமாக இது பண்ணி விட்டீங்கன்னா போதும். நீங்கள் சோப்பை போட்டு துடைக்கணும் அதெல்லாம் கிடையாது. சுத்தமாக தண்ணி அடித்து வேற இடத்துல நிறுத்தி தண்ணி அடித்து அதை எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஸோ அந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டு நீங்கள் கார் நிறுத்தலாம். ரொம்ப நாள் நிறுத்த போறீங்க அப்படின்னா, இல்லைங்க ஒரு 3 நாள் தான், 2 நாள் தான், இல்லை ஒரு வாரம் தான், 10 நாள் தான் அப்படின்னா தாராளமாக வண்டிக்குள்ள மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. வண்டியில இன்ஜின்ல பின்னாடி பின்னாடி எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் வண்டிக்குள்ள எல்லாத்தையும் எந்த சாப்பாட்டு பொருளும் இல்லாமல் தேவையில்லாத பொருட்கள் உள்ள இல்லாமல் அதை மட்டும் சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டாலே அதுவே போதுமான ஒன்று தான். நான் என்னுடைய காருக்கு ஒரு பாடி கார்டு வச்சுட்டு இருக்கேன். அந்த பாடி கார்டு யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா டாக்கு தான். காரு கடியில் போய் படுத்துக்குது. அதுக்கு நான் சாப்பாடுலாம் போறதுனால என் வண்டியை பெருசாலாம் அது நோண்டாது. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும். நம்ம ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்கன்னா கட்டிச்சு இழுக்குது, அந்த மாதிரி இழுத்துருமோன்னு பயம் இருக்கும். பட் இப்போ வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. நான் யார்டில் நிறுத்தும் போது தான் அந்த காயம் அப்படின்னு நாய் கடிச்ச காயம் அப்படின்றது வந்திருக்குது. பட் நம்ம ஏரியாவெலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி 2 பல்லு இருக்காது, வயசான நாய் தான்.
ஓகே கைஸ், இதுதான் நம்ம காரை வந்து முறைப்படி முறையாக துடைத்து பாதுகாக்கக்கூடியது. நிறைய எலிகிட்ட இருந்து நம்ம காரை பாதுகாக்கிறதுக்கான உங்களுக்கு ஸ்ப்ரேனாலும் ஸ்ப்ரே ப்ரிஃபர் கிடையாது, உங்களுக்கு என்னால் அது லிங்க்கும் கீழே கொடுத்துருக்கிறேன், நல்லதாக பார்த்து செக் பண்ணி எடுத்து. அதே போல் ஏன்னா அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், யூஸ் பண்ணாது உங்களுக்கு நல்லது ரிவ்யூலாம் இருக்கு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்து கீழே கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சொல்கிறேன், தேவைன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் குறைஞ்சது ஒரு 24 மணி நேரம் உங்கள் கார் எடுக்காதீங்க. அப்படி கார் எடுக்கும் பொழுது ஏசியை போட்டு கதவெல்லாம் திறந்துருங்க. 24 மணி நேரம் கழிச்சு கதவெல்லாம் திறந்துட்டு ஃபுல்லாக காற்று வெளியில போக விடுங்க. ஏசியெல்லாம் போட்டு ஃபுல்லாக ஃபேன் ஸ்பீடு வச்சு வெளியில காற்றெல்லாம் போக விட்டுட்டு அதுக்கப்புறம் கார் எடுத்துட்டு போங்க. அப்போ கூட வந்துட்டு ஃபுல்லாக நீங்கள் விண்டோஸ்லாம் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா போங்க. ரொம்ப தூரம் கழிச்சு அட போதும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கே தோணும் பார்த்தீங்களா, அப்போ எல்லாத்தையும் கண்ணாடி ஏற்றி விட்டு ஏசியை போட்டுக்கோங்க. ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேணாம். ஆனால் அவ்வளோ ஹார்ம்ஃபுல் அப்படின்றது வந்துட்டு பண்ணியிருக்க மாட்டாங்க, எலிக்காக மட்டும்தான். நமக்கு இருந்தாலும் இம்பாக்ட் ஏற்படும் இல்லைங்களா, கண்ணில் ஏறுறது, மூக்குல ஏறுறது, இதெல்லாம் நடக்கும் இல்லைங்களா, அதுக்காக தான் சொல்கிறேன். ஓகே கைஸ், எல்லாத்துக்குமான லிங்க்கும் கீழே இருக்குது. அந்த எலி, அது பேர் என்ன, எலி மிஷினுக்கான லிங்க்கும் கீழே இருக்குது, தேவைன்னா பயன்படுத்திக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.